ஓசூர் அரசு பள்ளியில் ஜீரோ முதல் பதினெட்டு வயதுடைய மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான மருத்துவ மதிப்பீட்டு முகாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ஆர் வி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஜீரோ முதல் பதினெட்டு வயதுடைய மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு மருத்துவ மதிப்பீட்டு முகாம் நடைபெற்றது. மருத்துவ முகாம் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட ஆட்சியர் திரு தினேஷ்குமார் அவர்கள் ஐஏஎஸ் மற்றும் ஓசூர் எம்எல்ஏ வை பிரகாஷ், கே ஏ மனோகர காங்கிரஸ் ஐஎன்டியூசி தலைவர், ஓசூர் மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா ஆகியோர் முன்னிலையில் தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து மருத்துவ முகாமில் மருத்துவ சான்றிதழ்கள் வழங்குதல், தேசிய அடையாள அட்டைக்கான என்ஐடி பதிவு மற்றும் புதுப்பித்தல், தனித்துவம் வாய்ந்த தேசிய அடையாள அட்டைகளுக்கான யூடிஐடி பதிவு மற்றும் ஆலோசனை, இலவச ரயில் மற்றும் பேருந்து பயணச் சலுகை, உதவி உபகரணங்களுக்கான பதிவு, உதவித்தொகைக்கான பதிவு, குழந்தைகள் நல மருத்துவர் ஆலோசனை வழங்கப்பட்டது மற்றும் மருத்துவ முகாமில் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. ஓசூர் மருத்துவ முகாமில் மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் முருகேசன், முதன்மை கல்வி அலுவலர் மதன்குமார், மாவட்ட கல்வி அலுவலர் நரசிம்மன், மாவட்ட உதவி திட்ட அலுவலர் மகேந்திரன், மாவட்ட மற்றும் மாற்றுத்திறனாளி நல சங்க அலுவலர் முருகேசன், மாவட்ட அலுவலர் கணேசன் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுடைய பெற்றோர்கள், சமூக ஆர்வலர்கள், ஆசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மருத்துவ முகாம் ஏற்பாடுகளை வட்டார வளமைய மேற்பார்வையாளர் குமரவேல் அவர்கள் மற்றும் ஆசிரியர் பயிற்சினர்கள், சிறப்பு ஆசிரியர்கள் செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.